முதல் கடிதம் அம்மாவுக்கு. அம்மா, சின்ன வயசுலேருந்து நான் உங்கள் கூட அதிகமாக இருந்ததில்லை. அப்பாவுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் வந்துடும். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பீங்க. சின்ன வயசில் நான் அதிகமாக அம்மாச்சி வீட்டில் தான் இருந்தேன். அங்கே தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. நான் ஆசைப்பட்டேன்னு என்னை மியூசிக் கிளாஸ் சேர்த்து விட்டீங்க. கொஞ்ச நாளில் ஃபீஸ் கட்ட முடியலன்னு நிப்பாட்டிட்டீங்க. ஆனால் என்னோட குரு சௌமியா அம்மா, இந்த பையனை நான் பார்த்துக்கிறேன், நம்ம குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சு இவனை நான் என்ன பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி எனக்கு 20 வயசாகியும் இன்னமும் என்னை அவங்க தான் பார்த்துக்கிறாங்க, தன்னோட பையனா அன்போடவும் கண்டிப்போடவும். ஆனால் உங்கள் மேலே துளி அளவும் கோபம் இல்லைம்மா, தப்பு இல்லை. ஏன்னா உங்களோட சுச்சுவேஷன் அப்படி அப்பாவை எப்படியாவது காப்பாற்றிடணும்னு போயிட்டே இருந்தீங்க. இன்ன வரைக்கும் உங்கள் கூட நான் வந்து சிரிச்சோ இது மாதிரி க்ளோஸாக பேசினதே கிடையாது. அண்ட் ஃபோட்டோஸுமே நான் வந்து என் லைஃப்லேயே ஒரு 2ஓ 3ஓ குழந்தையில ஒன்று இருக்கும், அப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு ஃபோட்டோ இருக்கும், அவ்வளோதான். இதுக்கு மேலேயும் நான் உங்களை கஷ்டப்பட விட மாட்டேன். என்னோட 2 அம்மாவையும் நான் தான் பார்த்துப்பேன். எனக்கு ஒரே ஒரு ஏக்கம்தான், எத்தனையோ குழந்தைங்களுக்கு அங்கன்வாடியில் சமைச்சு சாப்பாடு போட்டிருக்கீங்க. நான் பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் உங்கள் கையில் சாப்பிட்டதில்ல, நீங்கள் ஊட்டி விட்டதும் இல்லை. அது இப்போ போய் கேட்டால் என்னடா எரும மாடு வயசாகுது இப்போ போய் ஊட்டி விடுறது தான் அதிசயமாக இருக்கும். ஆசையாக இருக்குது எனக்கு, ஊட்டி விட முடியுமாமா?